தனி மனித ஒழுக்கம் மட்டும்தான் ஓஷோவுடைய முழுக்க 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 கொண்டு போகிறது அது மட்டும்தான். ஒரு சின்ன நகைச்சுவை கூட வரும். ஒரு வீட்டில் தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை சந்து, அது ஒரு வீட்டில் குப்பை கூட்டுறாங்க, யாருமே இல்லைன்னு சொல்லி அடுத்த வீட்டுக்கு தள்ளிடுச்சு அந்த அம்மா குப்பையை. அந்த அம்மா பார்த்துச்சு, எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சு அந்த அம்மா அடுத்த வீட்டுக்கு தள்ளிடுச்சு. கடைசியாக சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வீட்டில் இவ்வளோ குப்பை சேர்ந்துருக்காம. திருப்பி அந்த அம்மா தள்ளி விட்டாம்மா. அவங்கவுங்க வீட்டில் எடுத்திருந்தா வந்திருக்குமா. அவங்கவுங்க சுத்தப்படுத்தினா போதும் பார்த்து. அடுத்தவங்ககிட்ட தள்ள, அவன் இன்னொருத்திட்ட தள்ள, கடைசியில் மொத்த குப்பை இந்த அம்மா தான் அள்ளி போடுற மாதிரி ஆயிடுச்சு. இதான் நான் சொல்கிறது தனி மனி. உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இருந்துட்டான் உங்களை பார்த்து 4 பேர் பார்ப்பாங்களே, அவர் மாதிரி வாழணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாறுவாங்க. அவங்கள பார்த்து அவங்க 4 பேர். இப்போ பாருங்கள், இப்படியே விரிஞ்சிட்டே போனால் 4000 பேர், 40,000 பேர், 4 லட்சம் பேர், 4 கோடி பேர் முடிஞ்சுச்சு. ஒரு சின்ன தகவல் கூட எனக்குள்ளே இந்த இதில் ஊடால பதிஞ்சுக்கிறேன்னு நினைக்காதீங்க. இவரோட நான் பயணம் பண்ணும்போது வேறு வழி இல்லை. தூய்மை நோக்கி ஓரடி அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்கள் அடிக்கொருக்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ சமீபத்தில் நிறைய இப்போ ட்ரெண்டிங்கில் போகிறது தூய்மை நோக்கி ஓரடி 2 அடின்னு வைக்கிறாங்க. வைக்கட்டும், அது தனியாக ட்ராக்கில் போயிட்டுருக்கு. என்னுடைய சின்ன பதிவு பார்த்து அவங்கவுங்க வீட்டு வாசலில் தூய்மைன்னு சொல்லி வெளியில் தான் வரணும். நம்ம ரோடாக இருக்கட்டும், அது தெருவாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள அந்த தெருவாக கூட இருக்கட்டும், இல்லை மெயின் ரோடாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு டெக்னிக் மட்டும் இதை மட்டும் சாத்தியக்கூறு பண்ணிட்டோம்னு வைங்களேன், இந்தியாவை அரை மணி நேரத்தை தூய்மைப்படுத்தலாம். சத்தியமாக சொல்லேன், அரை மணி நேரத்தில் இந்தியாவை தூய்மைப்படுத்திடலாம். எந்த விதமான மெட்டீரியலும் இதுக்கு தேவையில்லை. அதை சின்ன எனக்குள்ளே தோணுன ஒரு யோசனை இது, உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ ஒரு கடை இருக்குன்னு வைங்களேன், மெயின் ரோட்டில் ஒரு கடை இருக்குது. அது ஒரு 10 அடி இருக்கலாம், 15 அடி இருக்கலாம், அந்த அகலம் பார்த்தோம். அதுலேருந்து மெயின் ரோட்டில் கனெக்ட் பண்ணோம்னா அந்த தூசி அவ்வளோதான் இருக்கும் பார்த்தோம். நம்ம மாநகராட்சியில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க இந்த தூசி அப்படின்னு நினச்சி நம்ம விட்டுறோம் பார்த்தோம். இப்போ ஒன்றும் இல்லை, கடை வாசலில் கூட்டுறோம், பிளாட்ஃபார்ம் வரைக்கும் கூட்டிடுறோம் பார்த்தோம். அதை இன்னொரு பிளாட்ஃபார்ம் அளவுக்கு எடுத்துட்டோம்னா அந்த மண் அங்கேருந்து இருக்காது பார்த்தோம். இப்போ உங்கள் கடை வாசல் ஃபுல்லாகவே சுத்தமாயிரும் பார்த்தோம். எப்படி கடையை சுத்தமாக வச்சுருங்க அது மாதிரி ரோடு வரைக்கும் நம்ம போயிடணும். தார் ரோட்டில் வராத தூசி, அதை ஒட்டி இருக்கிற அளவு தூசி இருக்கும். அதை எடுத்துட்டோம்னா இப்போ உங்கள் கடை ஃபுல் லென்த்துக்கும் தூசி வரும். அந்த தூசி தான் உங்கள் கடைக்குள்ளேயும் தூசியாக இருக்குது. இப்போ இந்த தூசி எடுத்துகிட்டு கடை துடைக்கிற வேலை கூட கொஞ்சம் கம்மியாயிடும், ஏன்னா தூசி அதிகம் வராது. இப்படி ஒவ்வொரு கடைக்காரங்களும் எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு 5 அடி தாங்க என் கடை இருக்குன்னா 5 அடிக்கு எடுத்துடலாம். பிளாட்ஃபார்ம் வரைக்கும் நம்ம கூட்டுறவங்க ஏன் கொஞ்சம் இறங்கி கூட்டலாம்ல? நீங்கள் கூட்டுறீங்களான்னு கேட்காதீங்க, நான் கூட்டிகிட்டு தான் இருக்கேன். மொத்தம் காலையில் வந்து அந்த வேலை தான் பார்க்குறேன். முடிஞ்சளவு கல் இல்லைன்னா உரம் போகிறேன். ஆனால் எல்லோரும் சேர்ந்து நான் எங்கள் ஒரு டீமு, இது ஒரு 300 பேர் டீம் கொண்டது, இது நானே இறங்கி செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன். என்ன சொல்கிறேன், உழவார பணின்னு கோயிலுக்கு போகிறாங்க, நீங்கள் போகாட்டிலும் அங்கே சுத்தத்தான் படுத்த போகிறாங்க. அது திருவுழவார பணினா என்னன்னே பாதி பேருக்கு தெரியலை. பார்த்தோம், உழவார பணி தான் இது. வெளியில் போய் மெட்டியில் போய் சரி பண்ணுறது கிடையாது. அதுக்கு 4 தெருவை கூட்டியிருந்தால் கூட தெருவாக சுத்தமாக இருக்கும். நீங்கள் போகலை, இல்லை இந்த அமைப்பு இல்லை, அங்கே கூட்ட மாட்டாங்களா, அங்கே துடைக்க மாட்டாங்களா? அதுக்குன்னு சம்பளம் கொடுத்தா வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு இந்த வேலையை பார்த்தா கூட ஒரு நல்ல சுகாதாரமான ஒரு காற்று கிடைக்கும், மக்கள் நீட்டாக நடந்து போகலாம். புழுதியில் போய் கல் மண் கிடக்கும், அதில் போய் விழுந்து கீழே விழுகிறவங்களும் இருக்காங்கல்ல. அந்த பணிக்கு இந்த பணி இதுதான் உண்மையான சேவை பார்த்து. ஏன்னா உயிர்களுக்கே செய்கிறீங்க நீங்கள். கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் உழவார பணி. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. காரணம் என்னென்னா, உள்ளத்தை சரி பண்ணாமல் சுத்தப்படுத்தாமல் நீங்கள் வெளியில் என்ன சுத்தம் பண்ணாலும் வேஸ்ட்டாக போயிடும் அந்த கால நேரங்கள்லாம். அப்புறம் என்னைக்கா ஒரு நாள் எனக்கு ஏன் இறைவன் இப்படி தர்றாரு அப்படி தர்றாரு அப்படின்னா, இறைவனுக்கும் இதுக்கும் ஓஷோ ஒரு வார்த்தை சொல்கிறாரு, இங்கே ஏதாவது தவறு நடக்குது நல்லது நடக்குதுன்னு அந்த பிரபஞ்சம் கணிக்குமா கணிக்காதான்னு தெரியலை அப்படிங்கிறாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்சத்தை இதெல்லாம் பார்க்க முடியும். இதெல்லாம் நம்ம பூமியே ஒரு புள்ளியாக இருக்குமோ, அதில் இந்தியா என்ன, அதில் தமிழ்நாடு என்ன, அதில் நம்ம ஊர் என்ன, தெரு என்ன, நீங்கள் என்ன, நான் என்ன, இந்த ஒன்றும் இல்லாமல் ஒரு புள்ளி கூட இல்லாத நம்ம எவ்வளோ அதிகாரம், எவ்வளோ ஆணவம். இதில் ஓசோன்னு சொல்லுவார், சரணாகதியில் போயிருங்க அப்படிங்குவார். அவரோட மெயின் இது வந்து சரணாகதி தான். சரணாகதியில் போகணும்னு சொன்னால் நாங்கள் எப்படி உங்கள்கிட்ட சரணாகதி ஆகும்? வச்சிருக்கிறது உள்ள குப்பை கூலம், அதை கொடுத்துட்டு போகிற கூட என்ன தான் பிரச்சனை கேட்பார். உள்ளே பூரா வச்சிருக்க நல்லது இருந்தாலும் பரவாயில்ல, நீ கொடுக்காத, நீ வச்சுக்கங்கிற. வச்சிருக்கப்ப இவனுக்கு எடுக்கணும் அவனுக்கு எடுக்கணும், இப்படி வரணும் அப்படி கிடக்கணும், அந்த குப்பை கூலத்தை கொடுத்துட்டு நீ வாட்டுக்க உள்ளே உட்காந்து போகிறதுல உனக்கு என்ன இருக்குது தியானத்தில் அப்படின்னு கேட்பார். எவ்வளோ அங்கங்கே கொடுக்குறதுல கூட அங்கே அதுக்கு கூட ஒருத்தன் சொன்னேன், ஓ சொன்னேன் சந்தோஷமாக இருக்கே அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக இருந்துட்டு போய் அதுக்கு என்ன காரணம் வேறு என்கிட்ட வந்து கேட்குறேன். கவலைக்கு காரணம் கேட்குற மாதிரி இருக்கிற மாதிரியே சந்தோஷத்துக்கும் காரணம் கேட்குறேன். இவங்களை என்ன பண்ண சொல்கிறீங்க? ஓசோட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டால், அமைதியாக உட்காந்து என்ன மந்திரம் சொல்லலாம் நான்? ஏன் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணால் அமைதியாக இருக்க வேண்டியது, அதுக்கு என்ன மந்திரம் சொல்லலாம்? அப்போ ஒரு இயக்கம் இல்லை. புத்தர் விவரமான ஒரு வார்த்தை இந்த விஷயத்தில். என்ன தான் ஞானம் அடைஞ்சாலும், என் குருநாதர் சொல்வார், என்ன தான் இவன் ஞானம் அடைஞ்சாலும் நான்கிற அகங்காரம் வந்துருங்கிறார். என் குருநாதர் சொன்னார். அதே தான் புத்தனும் சொன்னார், என்ன தான் இவங்க ஞானம் அடைஞ்சாலும் நான்கிற அகங்காரம் வந்தே தீருனார் புத்தர். அதனால தான் புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமின்னா. இந்த விளக்கம் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலை. தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. இது ஓஷோ சொன்னதான். நான் இதில் ஒரு மைக்கு ஸ்பீக்கர் தான் பார்த்தேன், இயக்குறது அவர் தான் பார்த்தேன். ஓஷோ ஒரு வார்த்தை சொன்ன மாதிரி, நான் அந்த பிரபஞ்சத்துடைய ஒளிப்பெருக்கி அப்படிங்குவார் பார்த்து. இதில் நான் இல்லை, அதனால தான் இவ்வளோ பேச முடிஞ்சிச்சு பார்த்தோம்.
ஒரு மனிதனால் உங்களுக்கு தெரியும், ஓஷோவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இவ்வளோ பேச முடியும்னு நினைக்க முடியுமா? ஒரு மனிதனால் இவ்வளோ முடியுமா? சாத்தியக்கூறே கிடையாது. அப்போ நீங்கள் விலகிட்டீங்கன்னா பிரபஞ்சம் உங்களுக்குள்ளே என்ட்ரி ஆயிருங்க. அதை இயக்கிட்டு போதும், வெற்று புல்லாங்குழல் ஆயிருங்களேன். அவர் இறைவன் வந்து கீதம் இசைச்சிட்டு போட்டுமே, இதில் புகழ் உங்களுக்கு தானே. புத்தம் சரணத்துக்கு வந்துடுறேன். புத்தம் சரணம் கட்சாமி அப்படின்னா புத்தர் மட்டும் கிடையாது, இப்பயும் புத்தர்கள் இருக்காங்க. பார்த்து நீ ஞானம் அடைஞ்சோன்னு ஒன்று அகங்காரம் வரும்போது இந்த புத்தத்தன்மையில் இருக்கவன்ட்ட போய் நீ சரணாகதி ஆயிருங்கிறாரு புத்தர். பார்த்து புத்தர் அப்படின்னா விழிப்புணர்வுன்னு அர்த்தம். புத்தர்னு சொன்னால் நம்ம ஏதோ கொண்டை வச்சு அப்படி தியானத்தில் இப்படி உட்காந்துருக்கேன்னு நினச்சிடாதீங்க. கமனில் கூட ஒருத்தர் கோட் சூட்டு போட்ட புத்தர்லாம் திரியிறாங்கட்டார் ஒருத்தர். ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. வெளிப்படுத்துறதுக்குன்னு ஒரு கருணை வேணும். பார்த்து எத்தனையோ மகான்கள், நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவேன், வெளியில் போகிறேன்னு நினைக்க வேணாம், திருப்பி வந்துடுறேன். எத்தனையோ மகான்கள் நம்மளை இப்போ காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதை விட அதிகமான மகான்கள் காணாமல் போயிட்டாங்க. காரணம் என்னென்னு சில மக்கள்லாம் திருத்த முடியாது. அதனால தான் வள்ளலார் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், கடை விரித்தேன் கொள்வாரிலே கட்டி கொண்டேன் கடையங்க மாதிரி கிளம்பிட்டாங்க. புத்தம் சரணம் கட்சாமிங்கிறது புத்த தன்மையில் இருக்கவங்ககிட்ட போய் நீ சரணாகதி அடைங்கிறது ஒன்று. சங்கம் சரணம் கட்சாமிங்கிறது நல்ல இதயங்கள் நல்ல ஆன்மாக்கள்லாம் ஒன்று சேர்ற ஒரு இடத்துல போய் அந்த சங்கம், அவர் தான் முத முத சங்கங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணது. இன்றைக்கி எத்தனையோ சங்கங்கள் உருவாச்சு, அவங்களுக்கு எதுலேருந்து இந்த சங்கங்கிற வார்த்தை வந்துச்சுன்னு தெரியாது. புத்தன் ஆரம்பிச்சது அந்த சங்கம். அந்த சங்கத்தில் இணைஞ்சிருந்து அந்த சங்கத்துக்கு அந்த மொத்தமாக அறிவாளிகளாகவும் ஞானிகளாகவும் இருக்க அந்த சங்கத்தில் போய் நீ சரணாகதி அடைகிறது மட்டும்தான் உன்னை காப்பாற்றுங்கிறார். அடுத்தது தர்மம். தர்மம் சரணம் கட்சாமினா தான தர்மம்னு நினச்சிட்டு இருக்காங்க நிறையா பேர். அது கிடையாது. தர்மம்னா உண்மை நெறி, உண்மை வழின்னு அர்த்தம். இப்போ இந்த வழி வந்து எப்படின்னு கேட்டால், அது புத்தர் இல்லாட்டினாலும் சங்கம் இல்லாட்டினாலும் இந்த வழி எப்பயுமே இருக்கும். உதாரணம் ரமணர் தான் உதாரணம். அவருக்கு எந்த குருநாதர் இருந்தார்? இந்த தர்ம வழியில தான் அவர் பயணம் பண்ணுறார். இந்த வழி எப்பயுமே இருக்கும். யாருமே அவருக்கு குருநாதர் கிடையாது. ஆனால் எல்லாத்துக்கும் குருவாக நிற்கிறாருன்னா அந்த தர்ம வழியில் போனதுனால தான் மட்டும். இதுதான் அந்த மூணு: புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. தர்மம்னு சொல்லி நம்ம பணங்காசு போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க, தானம் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக புத்தன் சொன்னது அந்த இடம் கிடையாது. உண்மையான தானம் தர்மம் அப்படின்னா ஞான தானம் தான், ஞான தர்மம் மட்டும்தான் உங்களை கரையேற்ற முடியும். இந்த விழிப்புணர்வு, இந்த ஞானம் இருந்தால் நீங்கள் எந்த தொழிலாக இருக்கலாம் அல்லது எந்த தியானமாக இருந்தாலும் நீங்கள் முன்னேறிக்கலாம். இதுதான் உண்மையான தான தர்மம். பார்த்துக்கணும். ஞான தானம் மட்டும்தான் உண்மையான தானம். பார்த்துக்கணும்.
இருக்கிற தானத்துலேயே அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்துக்கு போகிறதுக்கும் ஒரு ஞானம் வேணும்ல. அப்போ ஞானதானம் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா அவன் அன்னதானத்தில் கூட சாப்பிட வர மாட்டாங்க. அவன் ஞானம் அடைஞ்சவன். சித்தார்த்தன்னு ஒரு புத்தகம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. சித்தார்த்தன்னு சொல்லி ஒரு புக் இருக்குது. அந்த வார்த்தையை தான் நாங்களும் கொஞ்சம் எங்களுடைய அமைப்பில் வச்சுருக்கோம். காத்திருப்பும் நல் சிந்தனை உபவாசம் சொல்லி வச்சுருக்கோம். அதில் ஒரு விஷயத்துக்காண்டி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், ஏன் இந்த சாப்பாடுக்கு போய் நிற்கிறோம் அப்படிங்கிறக்காண்டி சொல்லுவோம். அவன் ஒரு மாதிரியை காட்டுவாசி மாதிரி தெரிவான். ஒரு பிராமண குலத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க ஒரு காட்டுவாசிகளுக்குள்ளே பயணம் பண்ணி கடைசியில் ஒரு இடத்துல போய் சிக்கிடுவான். சிக்கி வெளியில் வந்துடுவான். வேண்டாம் இவங்ககிட்ட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி வெளியில் வந்துட்டு காமசாமின்னு ஒருத்தன்கிட்ட வாதம் நடக்கும். நீ அந்த காட்டு வாசியில் பயணம் பண்ணும்போது தவம் தான், தவம் பண்ணிகிட்டே திரியிறது. அந்த மாதிரி இருக்கும்போது நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டான். 3 கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறான். காத்திருப்பும் நல் சிந்தனை உபவாசம். இதனால் என்ன பிரயோஜனம் கேட்பார் அந்த காமசாமிங்கிறவர். அப்போ தான் சொல்லுவார், சரி உபவாசத்தை பற்றி ஏதாவது சொல்லு அப்படிங்கிறப்பார். அந்த காமசாமி சொல்லும் போது ஒரு சித்தார்த்தன் சொல்லுவான். சித்தார்த்தனா புத்தர் கிடையாது, புத்தர் காலத்தில் வாழ்ந்த மாதிரி ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. சித்தார்த்தன் ஒருத்தன், அவர் புத்தராக இருப்பார், புத்தர் அவர்கிட்ட இதை வாதம் பண்ணுவாங்க. அப்போ அந்த சித்தார்த்தன் சொல்கிறார், நீங்கள் உபவாசத்தை பற்றி கேட்குறனால நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். உபவாசம் இருக்க என்னால் முடியுங்கிறேன். எவ்வளோ நாள்னாலுங்கிறேன், ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் என்னால் இருக்க முடியுங்கிறேன். அப்படி நான் உபவாசம் நான் அங்கே கற்றுக்கல அப்படின்னா உன்கிட்ட கையேந்த வேண்டியது இருக்குங்கிறான். இது பலன் இல்லையாங்கிறான். இந்த சித்தார்த்தன் பசியை கடந்தவன்கிறான். பசியை நீ ஒன்றும் செய்யாதுங்கிறான். அந்த உபவாசம் கற்றுக்கிட்டதுனால கிடைச்சது. இப்போ பாருங்களேன், ஞான பயணத்தில் நீங்கள் என்ன வேணாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். அந்த நினைவை கூட கொடுக்காத பார்த்துங்க. சாப்பிடணும், தூங்கணும், தண்ணி சாப்பிடணும், எந்த நினைவும் வராது. ஞானம் அவ்வளோ. அதனால தான் ஞானிகளும் மகான்களும் எங்கேயாவது ஒரு இடத்துல உட்காந்தா அவங்க வாட்டுக்கு நாள் கணக்காக மணிக்கணக்காக உட்கார முடியுது. இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் இங்கே ஒன்று கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒரு தொழில்துறையில் இருக்கவங்களும் எந்த வேலையாக இருந்தாக்கட்டும் 2 மணி நேரம் இல்லாட்டி 1 ஹவருக்கு ஒருக்கா உங்கள் உடம்பை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க பாருங்களேன். ஒன்று ட்ரெஸ்ஸை சரி பண்ணுவீங்க, இல்லாட்டி முகம் கழுவுவீங்க, தண்ணி குடிப்பீங்க, அப்புறம் பாத்ரூம் போவீங்க. வாழ்க்கை பூரா உடம்பை சார்ந்தே போயிட்டுருக்கும். ஆனால் ஒரு மகான்களும் ஞானிகளும் ஒரு இடத்துல உட்காந்து எந்திரிக்காமல், ரமணர் வந்து தான் தொட கீப்பகுதி பூரா கரையாரிக்கிற அளவுக்கு உட்காந்ததாக சொல்கிறாங்க. சிலவங்க நம்ம கேள்வி புத்து வர்ற அளவுக்கு அவங்க தவம் பண்ணுறாங்க. எப்படி முடியும்? ஒரு 10 நிமிஷம் உட்கார்றதுக்குள்ளே அந்த பாடம் இருக்குது. ஓசோ சொல்லுவார், தியானத்துக்கு எதிரி யார் அப்படின்னு கேட்பார். கொசு தான் அப்படிங்குவார். நீங்கள் மட்டும் தியானத்தில் உட்காருங்களேன், அவங்க வந்துடுவாங்க. எங்கேருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது. பேசும்போதெல்லாம் வரமாட்டாங்க. இப்படி ஃப்ரீயாக பேசிட்டு இருக்கும்போது வரமாட்டேன். நீங்கள் வேணால் தியானத்தில் நீங்கள் உட்காருங்க, கொசு வந்துடுவாங்க. அடுத்த விஷயம் நான் சொல்லுவேன் ஒரு விஷயம், இங்கே தியானம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்தா இங்கே சொறிகிறது, இங்கே சொறிகிறது, இப்படி சொறிகிறதுங்குவாங்க. இவ்வளோ நேரம் சொரிஞ்சிங்களான்னு கேட்பேன் பார்த்துக்கோங்க.
அப்போ மைண்டு இங்கே இருக்கும்போது அது தேவைப்படலை. உடம்பு வந்து சொல்லாது. நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டீங்கன்னா என்னைய கொல்லவா பார்க்குறேன்னு மனசு என்ன செய்யணும், இந்த இங்கே சொரிஞ்சு விடு, அங்கே சொரிஞ்சு விடும். வேணா கவனித்து பாருங்களேன். இப்போ கூட பாருங்களேன், இங்கே ஒரு சொரிட்டு தோணும் உங்களுக்கு. ஏன்னா ஓசோ சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, தியானத்துக்கு தனியாக ஒதுக்கணும்னு அவசியம் கூட இல்லை, நீ பேச்சை கூட தியானமாக்கலாங்கிறார். கேட்குறது தியானமாக்கலாம். இல்லாட்டி இப்படி சொன்னவர் இவ்வளோ தூரம் பேசுவாரா? பேச்சே தியானமாக்க கண்டு தான். இது வந்து ஒரு செவி வலித்தோடு வைத்தியம் தான் பார்த்தோம். இந்த ஸ்பீச்சை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஓஷோடைய ஸ்பீச்சை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஓஷோவை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தால் இது ஒரு வகையான தியானம் தான் பார்த்தோம். தியானத்துக்கு தனியாக உட்காந்து 20 நிமிஷம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ரமணர் ஒரு வார்த்தை சொல்ல, 20 நிமிஷம் மட்டும் தியானம் பண்ணிட்டு விட்டால் போதுமாப்பா? அப்போ 23 மணி நேரமும் 40 நிமிஷத்தை என்னப்பா செய்கிறது? தியானங்கிறது எப்படி இருக்கணும்னு கேட்டால், ஒரு எண்ணெய் டின்னுலேருந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றும் போது ஒரு ஒழுகல் இருக்கும் பார்த்தீங்களா, இடைவெளி இல்லாமல் அந்த ஒழுகலாக இருக்கணும் தியானங்குவாங்க. ஒரு செகண்டு கூட அதில் விட்டு விலகக்கூடாது. எப்படி கரண்ட்டில் ஃபுல் கவர் இதாகிட்டுருக்கு, பவர் வந்துகிட்ருக்கு, ஒரு அரை இன்ச்சு கேப்பில் அந்த வயர் நின்றுச்சுன்னா அந்த கரண்ட்டுங்கிட்ட சப்ளை ஆகுமா? தியானமும் அதே தான். மற்ற தனியாக உட்காரணும்னு தியானம் அவசியம் இல்லை. எந்த வேலை பார்க்குறோமோ அதவே நீங்கள் தியானமாக்கிடலாம். இன்றைக்கி தியானத்தை பணமாக்கிட்டு இருக்காங்க. அதான் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ தியானம் இப்படி விற்பனை பொருளாகும். ஓசோ அழகான ஒரு வார்த்தை சொல்வார், இவங்கெல்லாம் விற்கிறது பூராமே கண்ணுக்கு தெரியாத ஊசி விற்றுட்டு இருக்காங்கிறார். இந்த கடையில் போய், அது கடன் தான் சொல்லணும், வேறு என்ன செய்கிறது? அந்த கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா, அந்த ஊசியை காமிங்க நான் பார்க்கணும் அப்படின்னா, சார் நேற்று தான் சார் அந்த ஊசி விற்றுச்சுன்னு காமிப்பாங்க. அதென்ன நேற்று விற்ற ஊசி யாருன்னு கேட்டிங்கன்னா, நேற்று தான் ஒருத்தர் ஞானம் அடைஞ்சிட்டு போனாங்க, அவங்கள நீங்கள் பார்க்கவே முடியாது. பத்து ஞானம் அடைஞ்சவன் எப்படி இங்கே இருப்பாங்க? ஞானம் அடைஞ்சவனுக்கு இங்கே என்ன வேலை? அப்புறம் இவங்கெல்லாம் இருக்காங்க, ஓசோ இருக்கார், வள்ளலார் இருக்கார், இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க இல்லைன்னு. அதுக்கு அவர்கிட்ட கேட்குறாங்க, அடைஞ்சவங்க வெளியில் போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க. அந்த கொஞ்சம் பேரும் மக்கள் மேலே உள்ள கருணையும் பரிவும் காரணமாக தான் இங்கே இருக்காங்கங்கிறார். மொத்தம் இவங்களும் போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உயிரை கண்டிப்பாக எப்படியாவது கொண்டுருவாங்க. இவர் சொல்கிறார் ஒரு இடத்துல, ஒரு கோப்பை தேநீருங்கிற புக்கில் சொல்கிறார், எனக்கு சாவு 1974 சொல்கிறார் பார்த்தோம், என்னுடைய சாவு கண்டிப்பாக தவறாக தான் இருக்குங்கிறார். பார்த்தோம், என்னை விஷம் வச்சு தான் கொல்லுவாங்கன்னு அப்பயே தீர்க்கமாக சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, நான் உண்மையை சொல்கிறேன், பிடிக்காதில்லை அப்படிங்கிறார். என்னை கொண்டுட்டா நிம்மதியாக இருக்கும்ல, தவறு செய்கிறவங்களுக்கு உறுத்தல் இருக்காது. ஏன் உண்மையை சொல்கிறவங்களுக்கும் உண்மையாக இருக்கவங்களுக்கும் ஞானியெல்லாம் ஏன் பிடிக்கலைன்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு உறுத்துது. அதனால தான் ஜீசஸ் எத்தனை குடும்பத்தை கெடுத்தார், அவரை சிலுவையில் அறையிறது. சாக்ரடீஸ் எத்தனை குடும்பத்தை கெடுத்தார், விஷம் வைக்கிறது. ஓஷோ எத்தனை குடும்பத்தை கெடுத்தார், அவருக்கு விஷம் வைக்கிறது. இந்த தவறு செய்கிற மக்களுக்கு உண்மையை சொன்னால் அவங்களுக்கு உறுத்தும். கொண்டுட்டா நிம்மதி நம்ம தவறு செய்யலாம்ல. ஜீசஸை கொண்டோன்னா திருப்பி பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க வேலையை பார்த்து.
அதுக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், நீங்கள் நினைக்கலாம் ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் தவறாக தான் சாங்க. ரமணரும் ராமகிருஷ்ணரும் கேன்சரில் தான் இறந்தாங்க, நிறைய பேர் வாதம் பண்ணுறாங்க. எங்கள் மகான்கள் ஞானிகள் அவருக்கு கேன்சரில் தாங்க இறந்தாங்கன்ட்டு. இந்த கேன்சரில் கூட ஒரு விஷயம் இருக்குங்கிறது யாருக்குமே புரிய மாட்டேங்குது. இந்த கேன்சர் அவர் தாக்குனா கூட அது அவங்கள பாதிக்கலை. பார்த்துங்க, இப்போ ரமணருக்கு கேன்சர் கையில் இருந்துச்சு, மயக்க ஊசி போட்டு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோம், டாக்டர் சொல்லுவோம் இல்லை அப்படியே பண்ணுங்க அப்படின்னாரு. பார்த்தோம், இந்த தெளிவு நமக்கு வருமா? இதையே இந்த பார்வை பார்க்க மாட்டேங்கிறீங்க. இந்த இறை மறுப்பாளரும் ஞானியெல்லாம் தவறுன்னு சொல்கிறவங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். நீங்கள் ஒரு சின்ன ஒரு முள் குத்துனா தாங்க முடியலைங்க, கத்தியை போட்டு அர்த்தம் டாக்டர் பயப்படுற ரமணரை பார்த்துட்டு, நீ வாட்டு கையையே தட்டி விட்டால் வேறு பக்கம் ஏதாவது நரம்பை கிழிச்சிருங்க அப்படின்னு, நீ வாட்டுக்கு பண்ணுங்க நான் வாட்டுக்கு வேடிக்கை பார்க்குறேங்க, பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாருன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ட்ரைனிங் தானே. இதை காட்டி கொடுக்குறாருல, உடம்பை கடந்து நான் இருக்கேங்கிறது, இதே இப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க. இதில் உடனே சொல்லிடுவாங்க எல்லாரோடைய பாவத்தையும் ரமணர். ஆமாம், அவருக்கு அதுதான் வேலை. இவ்வளவு குப்பையும் கொண்டு போய் அவர்கிட்ட கொட்டினா அவர் இந்த பாவத்தை தயவு செய்து செஞ்சாதீங்க. செய்கிற தப்பு பூரா நம்ம பாவத்தை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க? விவேகானந்தர் கூட ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்வார், தயவுசெய்து கோயிலுக்கு போகாதீங்கிறார். நம்மளை கோயிலுக்கு போனால் நன்றி சொல்ல போகணும். இவ்வளோ இவ்வளோ பெரிய பெட்டிஷனோடு போனால் அந்த மகான்கள் பாதிக்கப்படுவாங்கங்கிறாங்க, உள்ள சிலவங்க சுற்றுவாங்கங்கிறாங்க. அதனால தான் சில கோயிலுக்கு போகணுன்னு எனர்ஜி ஆகிறது காரணம், உள்ளே போயிட்டு வந்து நிம்மதியாக இருக்க காரணம் அந்த மகான்களுடைய வளம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. மொத்தம் சூட்சுமமாக வளம் வந்துட்டோம், அதில் போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கிறாங்க. இப்போ நோய் தீர்க்கிறதுக்கு மருந்து தர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சித்தர் கோயிலையோ அதுலேயோ ஒன்று தர்றாங்கன்னா நோயை உருவாக்குனது யார்? நம்ம. சரி, மருந்து கொடுத்து சரி பண்ணுறாங்க கருணை உள்ளத்தோட, ஓகே. திருப்பி அதுக்கான ஒரு பத்திய மாதிரி ஒன்று இருக்கணும்ல. இது ஓசோ அழகாக சொல்லுவார், நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு செங்கக்கல்லை ஒரு கல்லை கையில் தூக்கி வச்சுட்டு திரும்பிட்டு இந்த கல்லை எடுத்து வச்சிடுறீங்க, திருப்பி இன்னொரு கல்லை வைக்கிறீங்க, அந்த கல்லை இன்னொரு கையில் எடுத்துறீங்கிற. ஒரு கையில் செங்கக்கல்லை வச்சு இன்னொரு கையில் அந்த செங்கக்கல்லை எடுத்துகிட்டா என்னைக்கு கட்டடம் வரும்? அன்றைக்கி ஒரு நண்பர் வந்திருந்தார், கைப்புறம் செதில் செதிலாக இருந்துச்சு. இது கருவாடு மீன் சாப்பிட்டா வரும் அப்படின்னு சொன்னேன். தெரியும் எனக்கு, தெரியுமே. அப்புறம் நம்ம நிப்பாட்டிட வேண்டியதானே அப்படின்னு. இல்லை, அதுக்கு நான் மாத்திரை போட்டுக்கிறேங்கிறார். அது எப்படிங்க தவறுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் அதுக்கு நான் பரிகாரம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால், இது ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் இது தாங்கும். ஒரு 40 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சாலும் உடம்பு அதுக்கு ரியாக்ஷன் கொடுத்துட்டு திருப்பி நீங்கள் மாத்திரையே ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஓசோ அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு நோய்க்கு ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு அந்த நோய் தீர்ந்ததுக்கப்புறம் அந்த மருந்து பிடிச்சி போய் மருந்து பிடிச்சி போயிருமா, அந்த மருந்து பிடிச்சி போனதில் ஒரு நோய் வந்து அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்றவங்க தான் நீங்கள்லாம் அப்படிங்கிறார்.
இன்றைக்கி மாத்திரை ரொம்ப பிடிச்சி போச்சு. அழகான ஒரு வார்த்தை இருக்கும், சாப்பிட்றத ஒழுங்காக சாப்பிட்றத மாட்டாங்க, டைம் தாண்டி தாண்டி சாப்பிடணும். ஜீரணிக்கணுக்கு ஒரு நேரம் இருக்கும். காலையில் எத்தனை மணிக்கு சாப்பிடணும், மத்தியானம் எத்தனை மணிக்கு சாப்பிடணும், சாயந்தரம் எப்படி எத்தனை மணிக்கு சாப்பிடணும்னு ஒரு வரமுறை இருக்குது. அப்போ தான் அந்த பிரபஞ்சம் நம்மளோட இணைஞ்சு அதோட பயணிக்கும். பகலில் தூங்கும், எவ்வளோ தான் தூங்கினாலும் அந்த நைட்டில் தூங்கின தூக்கம் இருக்காது பார்த்தோம். இந்த மாதிரி பிரபஞ்சமும் நமக்கும் ஒரு லிங்க் இருக்குனால ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, 40 வயசுக்கு மேலே வச்சு செய்யுமே இது. அப்போ ஒத்தே போகாது இந்த உடம்பு. மாமிசம் அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதுன்னா சத்தியமாக அவர் சைவம் தான் பார்த்தோம். அவர் வார்த்தை சொல்லுவார், மரக்கறி இருக்க மாமிசக்கறி எதற்குங்க வரும். திருத்த முடிஞ்சால் மாதி பேர் சொல்லிப்பார் சைவமாக மாற, இல்லாட்டி விட்டுரு, அவங்க அப்புறம் இங்கே வந்துட்டா அப்போ நம்ம காய்கறிக்கு ரொம்ப திண்டாடணுங்க அவர் பத்து. எவ்வளோ விஷயங்களை அவர் சொல்லி எவ்வளோ பேரை மாற்றணும்னு பார்த்துருக்காரு. ஒரு தடவை கூட புனேயில் ஆசிரமம் கட்டணும்னு முதல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தா பணம் வரல பார்த்து. லட்சுமின்னு கூட உதவியாளர்கிட்ட கேட்குறாரு, ஏன் யாருமே லோன் தர மாட்டேங்கிறாங்க, இந்த பில்டிங் கொஞ்சம் கட்டிடலான்னு பார்க்குறோம் இந்த ஆசிரமத்தை அப்படின்னா தெரியலை ஓஷோ அப்படின்னா, நம்மகிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அந்த பணத்தெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல விலை உயர்ந்த காரை வாங்கிடுவோம் அப்படின்னாரு. பார்த்தா அந்த நேரத்தில் ரோல்ஸ் ராய்ஸ் கார் தான் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னு ஒரே ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் மட்டும் ஓனாக வாங்கிட்டாங்க மொத்தம். அப்போ இதெல்லாம் வர ஆரம்பிக்கிறதுக்கு மொத மொத பார்த்தேன். வாங்கி அந்த ஆசிரமத்தோட வாசலில் நிற்கிதான், எல்லா பேங்க்காரங்க இங்கே வந்துட்டாங்களாம். அவர் சொல்றார், லட்சுமியை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரு. உதவியாளர் சொல்றார், லட்சுமியை நிம்மதியாக இருக்கணும், நீங்கள் பணம் எவ்வளோ வேணும்னு கேட்கல, அவங்க பேங்க்காரவங்க மேனேஜர்லாம் வந்து பணத்தை வந்து எடுத்துகிட்டு போங்கங்கிறாங்க. இதே தான் சில கம்பெனிக்காரவங்களாம் செய்வாங்க. எப்படின்னு கேட்டால் ஷோரூமை நல்லா ஆரம்பிச்சிடுவாங்க, பின்னால் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஃபேக்ட்ரியே இருக்காது. இவங்க கொடுக்குற பணத்தை வச்சு நிறைய பேர் கம்பெனி நடத்தியிருக்காங்க. சில கம்பெனியெல்லாம் இருக்குது, பேர் சொல்ல விரும்பலை. பார்த்து ஷோரூமை காமிச்ச உடனே நிறைய பேர் மயங்கிடுவாங்க பார்த்து. அந்த மாதிரி தான் ஓஷோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது அவ்வளோ ரூபா கொடுத்தா முடியலைங்கிறாரு, எனக்கு வேண்டாங்கிற அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இவர் தருவார் ஒழுங்கா அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் இப்படி தான் வெளி வேஷம் போட்டுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் அவங்களுடைய வியாபாரத்தோடைய நுணுக்கமாக இருக்குது.